வணக்கம் சார். என் பேர் வெங்கடேஷ். நான் திருவாரூர்லேருந்து பேசுகிறேன். ஃபஸ்ட்டு இந்த Gmail class class email class பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி இப்போ பதினஞ்சு நாள் போயிருக்கு. எனக்கு வந்து பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி வரைக்கும் ஜிமெயிலை பற்றி இமெயிலை பற்றி எந்த வித நாலேஜும் கிடையாது, அதாவது ஜீரோ தான். இப்போ ஒரு பதினஞ்சு நாள் முடிஞ்சதுக்கு பிறகு தான் தெரியுது இது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு ரொம்ப தெரியுது. ஒவ்வொரும் எவ்வளோ நுணுக்கமாக இப்போ சாரோட வந்து அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணி இது எப்படி ஒரு தொழிலை நடத்துறதுக்கு வந்து எப்படி நேர்த்தியாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கிளாஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிடுச்சு. அது கம்யூனிகேஷன் எந்த அளவுக்கு முக்கியம், ஒரு கிளைண்ட்டை வந்து பார்க்குறது கம்யூனிகேஷன் வந்து எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி சார் ரொம்ப கிளியர் கட்டாக எல்லாமே சொல்லிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் இமெயில் இமெயில் கிளாஸுக்கு முன்னாடி பதினஞ்சு நாள் கிளாஸ் நடந்துச்சு, அதுலேயும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாரு. இப்போ சார்கிட்ட வந்து இப்போ வந்து படித்தோம் அப்படின்ட்டா ஒரு கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் கற்றுக்கலாம். நான் வந்து ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கேன்னா இதுக்கப்புறம் எந்த வித ட்ரைனிங்கும் அட்டன் பண்ணக்கூடாதுன்னு ஒரு முடிவு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இது மாதிரி அடிபட்டு நிறைய வந்திருக்கேன். ஒரு மூணு நாலு ஒன் டே ட்ரைனிங்லாம் அட்டன் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் வந்து ஒரு ரெண்டு வருஷம் வேஸ்ட்டாக போச்சு. அதனால் இப்போ ஒன் டே ட்ரைனிங் வந்து தயவுசெய்து பார்த்து ஒரு தெளிவடைஞ்சிட்டு போங்க. ஏன்னா மக்களையும் சொல்லி ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா எல்லாம் ஆசைப்பட்டு தான் போய் டக்குன்னு எல்லாம் விழுந்துருச்சு மக்கள் மக்கள் எல்லாம் வாயில வடை சொல்ற மாரி நல்லா இனிக்க இனிக்க நல்லா பேசி ஒரு நாளைக்கு நாலாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம் முடிஞ்சிச்சு. ஒன்றும் இல்லாமல் அப்படியே திரும்பி வர வேண்டியதான். இந்த புக்கை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே தெரியாம கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு பையரை மட்டும் Deal பண்ணிட்டு அவர் வந்து ஆன்லைன்ல கிளாஸ் எடுத்து அப்படி பண்ணிடலாம், யோகம் வந்துடலாம், கோடி கோடியா சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு. அதில் நானும் அது மாதிரி ஏமாந்து போயிருக்கேன். ஒண்ணுமே இல்லாத மக்கள் என்ன செய்யணும்னா யோசிக்க வேண்டியது இருக்கு. ஓரளவுக்கு இருக்கிற மக்களை ஏமாந்து போய் எவ்வளோ மனம் வந்து போய் எல்லாம் வர்றாங்க. ஒண்ணுமே இல்லாத மக்கள் வந்து கனவு காண்றதை பத்தி நம்ம வந்து அவங்களே சொல்ல முடியாது. கனவு காண்றது அவங்க தப்பு இல்லை. கனவு சரியான முறையில வந்து அவங்க செயல்படுத்துறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. அப்படியே போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏமாத்த ஏமாற்றங்களும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால மக்கள் கொஞ்சம் தெளிவா ஒரு தீர்க்கமா ஒரு முடிவெடுத்து நல்ல பிஸ்னஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல ட்ரெயினர் இல்லைன்னா ஒரு அனுபவம் வாய்ந்த மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு நம்ம படிச்சு கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணலாம். அவ்வளோதான் சார். நன்றி. கேட்டாலும் நன்றி.